தமிழ்நாடு யாருடன் போராடுகிறது அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் மொத்தம் விஷயங்களை முதல் விஷயமா இந்தி மொழியை ஏற்றுக்கொண்டால்தான் கல்வி நிதியை கொடுப்போம் என இருக்கும் ஆணவத்தின் எதிராக போராடும் தமிழ்நாடுன்னு சொல்றாரு நாங்க அப்படி சொல்லலைங்க மத்திய அரசு என்ன சொல்லுது இப்ப சன்சைன் பள்ளின்னு ஒரு பள்ளி இருக்குது சென்னையில அது போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்கள் நிர்வாகிகள் நடத்தக்கூடிய பல பள்ளிகள் இருக்கு அங்க பல மொழிகளை கற்றுத்தருகிறார்கள் குழந்தைகளுக்கு தவறில்லை ஆனால் அப்படி பல மொழிகளை கற்றுத்தரக்கூடிய பல்வேறு பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அறிவை அந்த மொழி அறிவை ஏழை அரசு பள்ளி மாணவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு தான் மத்திய பாஜக அரசு சொல்கிறது ஆனால் அதை ஏற்கும் ஆணவ திமிரை நான் கற்றுக் கொடுப்பதை தான் நீங்கள் படிக்க வேண்டும் போராடி அறிவியல் மனப்பான்மை விதைக்கும் கல்வி நிலையங்களுக்கு கதைகளையும் சொல்லி இளைய தலைமுறையை நூறாண்டு பின்னோக்கி எழுக்கும் சதிக்கு எதிராக போராடுவதாக சொல்லி இருக்கிறார் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நியாயம் நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு இவை அனைத்துமே நம்முடைய இதிகாசங்களிலும் புராணங்களிலும் இருக்கிறது திருவள்ளுவரோ அல்லது அவ்வையாரோ யாராக இருந்தாலுமே நம்முடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை அனைத்தையும் சொல்லிக் கொடுத்துத்தான் தமிழகம் வளர்ந்திருக்கிறது இந்தியா வளர்ந்திருக்கிறது உலகமே வளர்ந்திருக்கிறது அவர்கள் சொன்னது அனைத்துமே அறிவியல் தான் ஆனால் அதை மூட நம்பிக்கை என்று சொல்வதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம் உச்சி மண்டை வரை மதவெரியை ஏற்றிக்கொண்டு எதற்கெடுத்தாலும் மதத்தை பிடித்துக்கொண்டு நாட்டின் வளர்ச்சியை தடுக்கும் தந்திர கும்பல்கள் தலையெடுக்காமல் போராடும் தமிழ்நாடு சொல்றாரு திரு மு ஸ்டாலின் அவர்கள் நான் சொல்வது யாருக்கு உச்சி மண்டை வரை மதவாதம் இருக்கிறது சனாதன தர்மத்தை அழிப்பேன் என்று உங்களுடைய பையன் துணை முதலமைச்சர் பேசுகிறார் ஹிந்து மத நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்தி பேசுகிறார் உங்களுடைய ஆராஜா உங்களுடைய அருகிலேயே வைத்துக் கொண்டிருக்கிற திராவிடர் கழகம் தினந்தோறும் இந்து கடவுள்களை இழுத்தும் பழுத்தும் பேசிக் கொண்டிருக்கிற ஆட்சி என்று கிறிஸ்தவர்களை பார்த்து பேசியது நடந்த மிலாது நபிகள் நாயகத்தினுடைய அத்தனை விஷயங்களையும் நாங்கள் வந்து பள்ளிகளில் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் சொன்னீங்களா இல்லையா எது மதவாதம் இந்து மதத்தை இழுத்தும் பழுத்தும் பேசுவது மதவாதமா இல்லையா இந்து மதத்தை அப்படி இழுத்தும் பழுத்தும் பேசும் பொழுது இஸ்லாத்தையும் கிறிஸ்துவ மதத்தையும் போற்றி புகழ்ந்து பேசுவதுதானே மதவாதம் அதை எதிர்த்துத்தான் தமிழ்நாடு உங்களை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை மக்களின் விருப்பத்திற்கு மாறாக நிற்கும் ஜனநாயக விரோதிகளுக்கு எதிராக போராடுவதாக சொல்கிறார் திரு மு ஸ்டாலின் மக்களால் விரும்பப்படும் தலைவர்களை நீங்கள் கைது செய்து சிறையில் அடைக்கிறீர்கள் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற தலைவர்களை மீது அடக்குமுறையை ஏவி விடுகிறீர்கள் ஜனநாயகத்திற்கு விரோதமாக நீங்கள் பல சமூக ஊடகங்களில் பதிவிடுபவர்களை கைது செய்கிறீர்கள் இதுல யார் ஜனநாயக விரோதி நீங்கள் தானே திரு மு க ஸ்டாலின் அவர்களே ஆளுநர்களின் அதிகார மீறவர்களுக்கு அத்துமீறல்களுக்கு எதிராக ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்திற்கு சென்று மாநில உரிமைகளை நிலைநாட்டுகிறோம் அரசியல் சட்டத்தின் மாண்பை சிறுமைப்படுத்தும் எண்ணம் கொண்டவர்களுக்கு எதிராக தொடர்ந்து போராடும் தமிழ்நாடுன்னு சொல்றாரு நம்முடைய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த ஆளுநர் கிட்ட போய் செந்தில் பாலாஜியை பத்தி அவ்வளவு பெரிய புகாரை எழுதி கொடுத்தீங்க ஆனால் இன்றைக்கு அதே செந்தில் பாலாஜியை எந்த செந்தில் பாலாஜி கடத்தல்காரர் என்று சொன்னீர்களோ ஆள் கடத்தல்காரர் என்று சொன்னீர்களோ மோசடி பேருவடி என்று சொன்னீர்களோ என்று அவரைத்தானே நீங்கள் அமைச்சராக நியமித்தீர்கள் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய தொழிற்சாலைகளை தொழில் வளர்ச்சியை வேலை வாய்ப்புகளை அடுத்த மாநிலத்துக்கு மிரட்டி அழைத்து செல்லும் சதிகாரர்களுக்கு எதிராக போராடுகிறது தமிழ்நாடுன்றீங்க ஒரு விஷயம் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தொழிற்சாலைகளை வேலை வாய்ப்புகளை அடுத்த மாநிலத்துக்கு கொண்டு போயிட்டு தான் சொன்னா இங்க எதுவும் வரலன்னுதான் அர்த்தம் ஆனா போன வாரம் என்ன சொன்னீங்க தமிழ்நாடு தான் தொழில் வளர்ச்சியில முதலிடத்தில் இருக்கிறது தமிழ்நாடு தான் வேலை வாய்ப்புகளை அள்ளி கொடுத்துருக்கிறது சொன்னது நான் இல்லைங்க நீங்க தான் அப்ப இப்படி இருப்பதை இல்லை என்றும் இல்லாததை இருப்பதை என்று சொல்லும் உங்களை போன்ற நபர்களை எதிர்த்து தான் போராடி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு ஆர் எஸ் எஸ் ஆசியுடன் இந்திய மக்களின் ஒற்றுமையை சீர்குலைத்து மீண்டும் மனு தர்மத்தை நிலைநாட்ட துடிக்கும் ஆதிக்க வெறியர்களுக்கு எதிராக போராடும் தமிழ்நாடுன்னு சொல்றாரு நான் என்ன கேட்கிறேன் மனு செவி வழி கேட்பது மனு தர்மம் என்கிற நூலை எழுதியது ஆங்கிலேயர்கள் அதை பின்பற்றுவது நீங்கள் மனு எங்கேயுமே எழுத்து மூலமாக கிடையாது பலமுறை சொல்லியாச்சு இப்படி வேண்டும் என்று பொய்யும் புரட்டும் பல செய்து இப்படி தொடர்ந்து மக்களை கொண்டிருக்கும் உங்களுக்கு எதிராகத்தான் போராடுகிறது தமிழ்நாடு உலகத்துக்கே பொதுவான வள்ளுவருக்கு காவிக் கரை பூசுவது முதல் கீழடியின் உண்மைகள் நினத்துக்கிடையிலேயே புதைந்து போக வேண்டும் என்று நினைப்பது வரையிலான வன்மம் இருக்கிறது அதற்கு எதிராக தமிழ்நாடு போராடுகிறது என்றார் சமீபத்தில் நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தீங்களே அங்கு போயிருந்த போது கூட வள்ளுவர் காவியில் தாங்க இருந்தாரு நீங்க அதுக்குதானே தானே மழை போட்டீங்க இலங்கையில என்ன இருக்குன்னு போய் பாருங்க காவியில இருந்த திருவள்ளுவரை வெள்ளையாக ஆக்கியது திரு கருணாநிதி அவர்களே உங்களுடைய தந்தை அவர்கள் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் உங்களுக்கு எதிராகத்தான் தமிழ்நாடு போராடி கொண்டிருக்கிறது டீலிமிட்டேஷன் மூலம் தமிழ்நாட்டின் வலிமையை குறைக்கும் சதிக்கு எதிராக போராடும் தமிழ்நாடுன்னு சொல்லிருக்கிறாரு டீலிமிட்டேஷன் யார் சொன்னாங்க எங்கே இது வரைக்கும் அதை வந்து அலுவலக ரீதியாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள் இங்கேயும் இல்லாத ஒன்றை நீங்கள் சொல்லி மக்களை குழப்பத்தில் அழத்த முனைகிறீர்கள் ஏகலைவனின் கட்டை கேட்டது போல் திணித்திருக்கும் நீட்டினும் பலிபீடுக்கு எதிராக போராடும் தமிழ்நாடும் சொல்றீங்க நேற்றைய தினம் முன்தினம் கரூர் விவகாரத்தில் நீதிமன்றம் சொன்னதை நாங்கள் அப்படியே செய்வோம் என்று சொன்னீர்கள் அல்லவா நீதிமன்றம் தானே செய்யறதா சொல்றீங்க அப்ப நீட்டு விவகாரத்தில் நீதிமன்றம் சொன்னதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டுமா இல்லையா அப்போ உங்களுக்கு தேவைன்னா நீதிமன்றத்தை ஏற்றுக்கொள்வீர்கள் உங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னாங்க நீதிமன்றத்தை அவமதிப்பீர்கள் என்று சொன்னால் அப்படிப்பட்ட நபர்களுக்கு எதிராகத்தான் அப்படிப்பட்ட அரசியல் கட்சிகள் எதிராகத்தான் போராடுகிறது தமிழ்நாடு நாட்டையே நாசப்படுத்தினாலும் தமிழ்நாடு மட்டும் பதினோரு புள்ளி ஒன்பது வளர்ச்சி பெற்று பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டுகிறது என்ற நாள்தோறும் அவதூறுகளை பரப்பி கலவரம் நடக்காதான்னு இயங்கி கிடக்கும் நரிகளுக்கு எதிராக போராடும் தமிழ்நாடுன்னு சொல்றாரு திரு மு ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் கரூர்ல நடந்த மிகப்பெரிய கலவரம் என்னங்க ஆச்சு ஆட்சி தானே அதுக்கு எதிராக என்ன செஞ்சிருக்கீங்க தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு சீர்கேடு குற்ற செயல்கள் அதிகரிப்பு சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் கூட தமிழ்நாட்டில் குற்ற செயல்கள் அதிகரித்து தான் சொல்ல இப்படிப்பட்ட மோசமான நிலைமையில தான் தமிழ்நாடு இருக்கிறது அதே மாதிரி இறுதியில் தம் நாகாலாந்து மக்கள் புறக்கணித்து அனுப்பிய பின்னும் திருந்தாமல் தமிழ்நாடு மக்களிடையே குழப்பத்தை உண்டாக்க மட்டுமே பணியாற்றும் ஆளுநருக்கு எதிராகவும் போராடும் அந்த ஆளுநர் இல்லாமல் உங்களால் முதலமைச்சர் ஆகியிருக்க முடியுமா உங்களை நியமனம் செஞ்சதே அவர்தான் எதிர்கட்சியா இருக்கும்போது தினந்தோறும் அவர் வீட்டு வாசல் கதவை தட்டி இந்த அரசாங்கத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி யார் மீது எல்லாம் புகார் கொடுத்தீங்களோ அவங்களே அமைச்சர்களாக்கி அழகு பார்த்திருக்கக்கூடிய நீங்கள் இப்படி பேசுவது நியாயமானதாக கேட்கிறோம் இறுதியில் தமிழ்நாடே வெல்லும் ஒட்டுமொத்த இந்தியாவையும் காக்கும் சொன்ன தமிழ்நாடு என்றைக்குமே வெல்லும் இந்தியா ஒட்டுமொத்த இந்தியா தமிழ்நாட்டை காக்கும்